அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் பதினான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. இன்று குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் பணிகளை திட்டமிட்டு கவனத்தோடு செய்வது நல்லது. பணிகளை திறமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். இன்று துணையுடன் அனுசரித்து யதார்த்தமாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். கவனத்தோடு இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களிடம் தன்னம்பிக்கை காணப்படும். திறமை மீது நம்பிக்கை ஏற்படும். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பாக பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளோடு திருப்தி திருப்திக்கு ஏற்ப பணியாற்றி அவர்களுடைய கவனத்தை கவர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண வரவு காணப்படும். வருமானம் அதிகரிக்கும். இதன் மூலமாக நிறைவான திருப்தி கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அனுசரணையான மனநிலை காணப்படும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனை இருக்காது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையாக இருப்பதன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். உங்களிடம் இன்று நிலையான தன்மை இல்லாத காரணத்தால் வளர்ச்சி பாதிக்கப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களோடு நல்லுறவு பராமரிப்பீர்கள். அவர்களுடைய ஆதரவை பெற்று மகிழ்வீர்கள். இதன் மூலமாக பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்வுகளை நகைச்சுவையாக வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பணம் சம்பாதிக்கும் நிலை அதிகரிக்கும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்காது. மாறுபடும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனுசரித்து செல்வது நல்லது. இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். அதனை கட்டாயமாக மீட்டமைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகள் பரபரப்பாக காணப்படும். கூடுதலான பணிகளுக்கு நேரம் செலவாகலாம். இதனால் மனதில் பய உணர்வு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படாது. துணையுடன் முறையான தகவல் பரிமாற்றம் இன்று இன்றைய நாளில் நடக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சிக்கான அதிர்ஷ்டம் குறைவு. பண பற்றாக்குறை காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாய்க்கு சிறிய அளவிலான உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். இதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமையை சோதிக்கும் நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்க வேண்டும். உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்க தெளிவான மனதோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு பணிகள் கடினமாக காணப்படலாம். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் தோன்றக்கூடிய கசப்பு உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதலான தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இதனால் உங்களுக்கு கவலை உண்டாகும். பண இழப்புகளும் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பிரார்த்தனையை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்களில் ஏற்றத்தாழ்வு காணப்படலாம். பணிகள் சுமூகமாக நடக்க நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். சில சமயங்களில் நம்பிக்கையை இழந்து நல்ல பலன்களை பெற நம்பிக்கையோடு இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படும். சக பணியாளர் இடத்தில் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். பிரியமானவரை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை சீரானதாக இருக்காது. நிதிநிலையை சமாளிப்பது கடினம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். எதிர்காலம் பற்றிய பரந்த நோக்கு கொண்டிருப்பீர்கள். உங்களது இலக்குகளில் வெற்றி பெற கடினமாக உழைப்பீர்கள். இடையில் ஏற்படக்கூடிய தடைகளை முறியடிப்பீர்கள்.
பணியை பொறுத்தவரை பலன் எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றுவது நல்லது. இதன் மூலமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து தர முடியும். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அபரிவிதமானதாக காணப்படும். வங்கி இருப்பை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. உங்களது ஆற்றலை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் காணப்படும். இலக்குகளை அடைய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்துவீர்கள். வளர்ச்சி இன்று உறுதி. முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை உங்களது வேலைகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். கடின உழைப்பிற்கு மேல் அதிகாரியிடமிருந்து அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நம்பிக்கை உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே இன்று புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். ஆற்றலை நிதி வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. இன்றைய நாள் உங்களுக்கு ஆற்றலோடு காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். புதிய மனிதர்களின் சந்திப்பை பெறுவீர்கள். இதனால் தொடர்பு வட்டாரம் விரிவடையும். வாழ்க்கையில் இன்று சிறப்பாக பலன்கள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காணப்படலாம். இன்று மும்முரமாக காணப்படுவீர்கள். பணிகள் அதிகமாக இருக்கும் என்ற காரணத்தால் திறமையான முறையில் பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேற்றுமை அல்லது விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையுடன் நட்பாக பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுமாரானதாக காணப்படும். பணம் வருவதற்கான அதிர்ஷ்டம் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை மற்றும் மன உளைச்சல் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய கடினமான சூழ்நிலை காணப்படும். இன்று நம்பிக்கையுடன் சவால்களை கையாள வேண்டும். பிரார்த்தனையில் ஈடுபடுவது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். குறித்த நேரத்தில் பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சிறந்த பேச்சாற்றல் மூலமாக துணையிடத்தில் நல்லுறவை கொண்டிருப்பீர்கள். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பிரியமானவருடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான ஒவ்வாமை காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. முன்னேற்றத்தை நோக்கி செல்வீர்கள். முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை திறமையாக பாராட்டப்படுவீர்கள். சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நெருங்கிய நண்பர் ஒருவருடைய திருமண விழாவில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். பிரியமானவரை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். சேமிப்பு திறன் அதிகரிக்கும். லாபம் தரக்கூடிய புதிய முதலீட்டு முயற்சிக்கான திட்டங்களை வகுக்கலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உயர்ந்த ஆற்றலும் உறுதியும் உங்களிடம் காணப்படும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். சாதகமான பலன்களை தரக்கூடிய திட்டங்களை வகுப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் முன்னேற்றகரமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கூடுதலான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை பணியில் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். இருவருக்கும் இடையே நல்லுறவு ஏற்பட விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயர்ந்து காணப்படும். நிதி பாதுகாப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.